வணக்கம் நண்பர்களே, என்றென்றும் மக்களின் வெற்றி பாதையில் உங்கள் சிவா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, my we three ஒரு மோசடி நிறுவனமா, அதை பற்றியும் பிரபல யூடியூபர்களினுடைய கருத்து என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும், அதுவும் பார்த்தீங்கன்னா my we த்ரீன்னு என்னன்னே தெரியாத பல யூடியூபர்ஸ் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றியும் யூடியூப் விளம்பரம் பார்த்தா உண்மையாகவே வருமானம் வருதா, இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறத ஒரு ஒரு வீடியோவாக இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சில மற்றபடி நான் கம்பெனிக்கு ஆதரவாகவோ இல்லை மக்களுக்கு ஆதரவாகவோ இல்லை கம்பெனிக்கு எதிராகவோ ம அப்படிலாம் கிடையாது. இல்லை, அதை உண்மையாக சொல்லப்போனால் my we three நான் கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன், மதர் பிராமியத்தை சொல்கிறேன், இந்த my we three நான் கிடையவே கிடையாது. ஓப்பனாக நான் சொல்லிடுறேன். அப்போ இதில் யார் இருக்காங்கன்னா என்னோடய ஒய்ஃப் இருக்கிறாங்க, என்னோடய அம்மா இருக்கிறாங்க, அதுவும் பேசிக் மெம்பராக இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு ஒரு வீடியோ பார்த்தாங்க, அதுக்கப்புறம் விட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் உண்மை. சரி, எங்கள் ஒய்ஃபோட எங்கள் அம்மா மட்டும் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஐடி போகலான்னு நினச்சோம். இப்போ நான் அதுக்கப்புறம் அந்த பக்கம் நாங்கள் போகிறதே கிடையாது. மற்றபடி அதுக்காக நான் வந்து my வித்ரிக்கு சப்போர்ட்டாவோ இல்லை ஆதரவோ அப்படிலாம் கிடையாது. இருக்கிற உண்மையை நான் பேசுகிறேன், அவ்வளோதான். சில இது வந்து மறைக்கிறதுக்கும் எதுக்கும் ஒன்றுமே கிடையாது. சில அனலைஸ் பண்ணி பார்க்குறேன். ஸோ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்றபடியெல்லாம் இதில் ஒன்றும் நான் பெரிய அறிவாளி அப்படிலாம் கிடையாது. ஏன் சொல்ல வரேன், பல யூடியூபர்ஸ் நாங்கள் அவங்களாம் பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். உண்மையே சொல்ல போகிறேன், அதாவது கம்பெனி மோசடி பண்ணது பண்ணாமல் போகிறது அப்பாற்பட்ட விஷயம். அது வந்து அது அப்பாற்பட்ட விஷயம் வச்சுக்கோங்களேன். ஏன்னா மக்கள் நான் இன்னமும் அவங்க வந்து திருந்தாமல் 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 இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக திருந்திக்கிறவங்க. அது அப்பாற்பட்ட விஷயம். அவங்க திருந்துறது, மா மைவி திருந்து மோசடி பண்ணுறது எல்லாமே அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த பல யூடியூபர்ஸுக்களை பார்த்தீங்கன்னா அவங்களாம் பெரிய அறிவாளி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அந்த மாயம் ஸ்டூடியோ அவர் நல்லா பேசுவார். ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான சம்மந்தமான சில விஷயங்கள் நல்லா பேசுவார். பட் இந்த விஷயத்தில் அவர் கொஞ்சம் வீக்னஸ் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இது வந்து எல்லாமே அவருக்கு வந்து சில விஷயங்கள் தெரியலை, நான் தான் உண்மையை சொல்லுவேன். ஏன்னா ஒரு பத்து லட்சம் பேருக்கு முன்னாடி நம்ம பேசணும்னா சில விஷயங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு இது உண்மையா, இது வந்து சத்தியமா, இது வந்து நியாயமா அப்படிங்கிறத பார்த்து நிதானமாக யோசனை பண்ணி அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணணும். அது எப்போவுமே அது வந்து பல யூடியூபர்ஸுக்கு தெரியலை. ஏ வியூஸ் வந்தால் போதும், இன்றைக்கி எது ட்ரெண்டிங், ஓ my வித்திர நீங்கள் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, அப்போ இன்றைக்கி அதை பற்றி அடித்து ஓட்டணும், இன்றைக்கி ஒரு பத்து லட்சம் பீப்புள் பார்ப்பாங்க, அது அப்புறம் நல்லா ஒரு நமக்கு ஒரு ரிவ்யூ ரெவன்யூ கிடைக்கும், அப்பப்போ ஒரு லட்சக்கணக்கு ரெவன்யூ கிடைக்கிறதுங்க தான் இப்போ எல்லா யூடியூபர்ஸ் அந்த கான்செப்ட் தான். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல ப்ரைவேட் தொலைக்காட்சியில் எல்லாமே, தனியார் தொலைக்காட்சி எல்லா இடத்துலையுமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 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 இதுதான் இந்த இதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது எல்லாமே. My we three, அதுவும் பார்த்தீங்கன்னா my we three மோசடி பண்ணிட்டாங்க, இது சான்ஸே இல்லை, இது மிகப்பெரிய ஸ்கேமு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட உருட்டு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் இவரெல்லாம் அவர் நல்ல ஒரு பேச்சாளர், நல்லா ஒரு நல்ல அருமையான ஒரு மனிதர். பட் அவர் வந்து இந்த அரசியலுக்கு அவர் ஓகே, பட் இந்த விஷயங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு பேசிக் அறிவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஏதோ அந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இப்போ அதைத்தான் பேசுகிறாங்க எல்லாருமே. எம்எல்எம் கம்பெனி அப்படிங்கிறது ஒரு ஃப்ராடு, உண்மையிலே ஃப்ராடு தான். அது ஒரு காலத்தில் இருந்துச்சு, இருப்பையும் இருக்குது. பட் எல்லா கம்பெனி நம்ம ஒன்றோட சொல்ல முடியாது. அதில் ஒரு சில, இப்போ நூறு கம்பெனி இருக்குன்னா அதில் ஒரு மூணு கம்பெனி தான் நல்ல கம்பெனி இருக்குமா இருக்காதான், அவ்வளோதான். அதில் வந்து மூணு கம்பெனி இது ஒன்றா இருந்து போட்டுமே இப்படி தான் நம்ம சொல்லணும், சரிங்களா? அது இவங்க மோசடி பண்ணுறது பண்ணாது, மக்கள் ஏமாறுறது ஏமாறப்பட்டதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். கொஞ்சமாவது நம்ம யூடியூப்பில் பேசணும்னா கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணி பேசணும், இல்லைன்னா பேச வேண்டாம். சும்மா வீசு கிடைக்கும் காசு கிடைக்கும் தயவு செய்து பேச. அது மாதிரி அதில் வேற ஒரு பிட்டை விட்றீங்க உழைக்காம. அது அந்த யூடியூபர்ஸே பேசுகிறாங்க, அந்த மாயம் ஸ்டுடியோவும் சரி, சாட்டை துரைமுருகன் அவர்களும் சரி, பல வல்லுநர்கள் இன்றைக்கி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எப்படின்னா ஒரு கருத்து, உழைக்காம என்னைக்கு அந்த காசு நிலைக்காது அப்படிங்கிற. அப்போ என்ன டேஸுக்கு நீங்கள் யூடியூப்பில் பேசுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்குலாம் இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, மக்கள் பார்க்காம போனாலும் அதை பற்றி நான் வருத்தப்பட போகிறதும் இல்லை. நான் எந்த ஒரு ஆடியோ நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னு நான் இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது. இருக்கிற உண்மையாக யதார்த்தமாக போடுறேன். பிடிச்சா பார்க்க போகிறாங்க, இல்லைன்னா போயிட்டு இருக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதில் போய் அதில் போய் அப்படி பேசி என்னத்தை கிடைக்க போகுது? உடனே உழைக்காமல் கிடைக்கிற காசு என்றைக்கு நிலைக்காது. இன்றைக்கி அப்படி தானே இப்போ அதானே ட்ரெண்டிங்கே போயிட்டுருக்குது. இன்றைக்கி புருஷன் போண்டா அப்படின்னு நடக்கிற சண்டையை அத்தனை போய் யூடியூப்பில் போட்டாங்க, அதுக்கு ஆணு வாயை பிறந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி அப்படி தானே வியூஸ் போகுது. அப்போ அதெல்லாம் உழைக்காமல் கிடைக்கிற காசு தானே. அப்போ நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இப்போ மாயம் ஸ்டுடியோ பேசுகிறீங்க, அப்புறம் அவர் பேசுகிறாங்க, யாராரோ பேசுறீங்க, இதெல்லாமே காசு தானே. அப்போ நீங்கள் உழைக்காம காசு தானே. அது எப்படி கிடைக்கும்னு தெரியுமா? உங்களுடைய திறமையை காமிச்சு, நல்லா எனக்கு வந்து நல்லா ஒரு ஒரு விளையாட்டு நல்ல ஒரு திறமையை காமிச்சு, ஒரு உங்களோட சக்தியை காமிச்சு அது வீடியோ போடுறது, அது உங்களுடைய உழைப்பு. சும்மா என்னமோ பேசிட்டு போடுறது எல்லாமே ஒரு உழைப்பு கிடையாது. அப்போ அதெல்லாமே உழைக்காம கிடைக்கிறாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க யூடியூப்பில். இப்போ எனக்கு யூடியூப் இல்லாட்டிலும் வேறு எந்த வேலை இல்லாட்டிலும் என்னால் விர ஓட்ட முடியும், கரும்பு ஓட்ட முடியும், எனக்கு பிரச்சனை. ஏன்னா மொத்தத்தில் நம்ம பட்டி காட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் யூடியூபர்ஸ்க்காக தான் இந்த வீடியோ போடுறேன். சும்மா அதாவது ஒரு விஷயத்த வந்துட்டா இது ட்ரெண்டிங் ஓடுனா அதையே கொண்டு வந்து பேசக்கூடாது. அது வந்து அது ஏமாத்துறாங்க, அது ஏமாற்ற ஏமாற்ற அது அப்பாற்பட்ட விஷயம். அதை வந்து நம்ம இப்போ சொல்லக்கூடாது. சரி, என்ன நடக்குது, சரி இந்த கம்பெனி எப்படி வந்துச்சு, யாராவது பேசுகிறீங்களா ஏதாவது? நான் அதுக்காக நான் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் நண்பர்களே, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. பட் இந்த பல யூடியூபர் பேசையில் இவங்கெல்லாம் நல்லவங்க நான் நினச்சிக்கிட்டு இருந்தப்போ தான் என்னடா இந்த பேசிக் கூட இல்லாமல் இருக்காங்களே, அதான் எனக்கு அதுக்கு தான் ரொம்ப சிரிப்பாக இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. மற்றபடிலாம் அதுக்காக நான் பெரிய அறிவாளி அப்படிலாம் கிடையாது. இருக்கிற உண்மையை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான்.
சார் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஒரு அந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் பேர் கூடுறாங்கன்னா எதுக்காக கூடுறாங்க, அப்போ என்ன இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்போ என்ன நடக்குது, அப்போ அந்த கம்பெனி என்ன கம்பெனி, எல்லாமே பக்காவாக லீகல் டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்காங்களா இல்லையா, அப்போ இந்த ரெண்டு வருஷம் ரன் ஆயிருக்கு, எப்படி ரன் பண்ணாங்க, எந்த மாதிரி கொண்டு போனாங்க, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அந்த வீடியோ போடணும். அதுதான் ஒரு யூடியூபர்ஸுக்கு அழகு, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அழகு. தனியார் தொலைக்காட்சி தெரியும், அது ஒரு என்னது ஒரு சாக்கடன்ட்டு, எதுக்குனாலும் சப்போர்ட் பண்ணோம், அதை அது தெரியும். சரி, இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, பல முதலீட்டாளர்கள் பார்த்து, இது என்னுடைய கான்செப்ட் நான் சொல்கிறேன், பல முதலீட்டாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி my we three மேலே கோவத்தில் இருக்காங்க, எப்படியாவது முடக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கிறாங்க. என்ன ரீசன் தெரியுமா? அதாவது பல கஸ்டமர்ஸ் எல்லாமே அவங்க கம்பெனியில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், ஓ மை வித்தில் இப்போ ஒரு லட்சம் போட்டால் நமக்கு மாதம் பத்தாயிரம் கிடைக்க, இவன் ஒரு மாதத்துக்கு வெறும் ஐநூறு தான் கொடுக்குறான், அப்போ இவன்ட்ட எது கொடுக்கணும்னு சொல்லி அப்போ அங்கே போடுறோன்னு இவெல்லாம் இப்போ அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்க கம்பெனி ஃபைனான்ஸு க்ளோஸ் ஆக போகுது. இன்றைக்கி பல முதலீட்டாளர் எல்லாம் நடுங்கி போயிருக்கான். ஐயையோ இன்றைக்கி ஒரு மை வித்திருக்காரன் வரானே, மாதம் இவ்வளோ லட்சம் இவ்வளோ ரூபா கொடுத்தானா அப்போ நம்ம கம்பெனி திவாலாயிருமே, என்ன பண்ணணும், இப்போ அந்த கம்பெனி இழுத்து மூடுறதுக்கு எல்லாமே முயற்சி எடுத்துகிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. பெரிய பெரிய பேங்குஸு எல்லாமே, ப்ரைவேட் பேங்கு எல்லாருமே இப்போ அதைத்தான் உள்ளே வர போகிறாங்க. ஏன்னா பேங்க்லேயும் டெபாசிட் பண்ண மாட்டான். டெபாசிட் ஓ இங்கே தான் ரூபா கொடுக்குறாங்களா, மாதம் தான் இவ்வளோ கிடைக்க அப்படின்ட்டு அது ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அதுக்காக எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது. நூற்றுக்கு அதுக்குள்ள ஒரு இருபது பர்சன்டேஜ் அந்த மாதிரி பயத்துலேயும் சில நிறைய முதலீட்டாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் வீடியோ போட்டு தான் இருக்கிறாங்க. உடனே ஸ்கேம்னு போட்டுருது, my we three பெரிய ஸ்கேமு, இது மிகப்பெரிய மோசடியாளர், இவங்க அது சதுரங்க வேட்டை. எதுக்கு? ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்க, என்ன நடக்குது, எப்படி போகுது, சரிங்களா? ஒரு வீடியோ பார்த்தா மட்டும் வருமானம்னா சின்ன குழந்தையோட சிரிச்சுட்டு இது ஒரு ஏமாத்துட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அங்கேயாவது ஒரு புத்தி வேணுமா வேண்டாமா? கொஞ்சமாவது ஒரு பத்து லட்சம் பேருக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கணுமா வேண்டாமா? ஒரு அந்த பேசிக் நாலேஜுமா இல்லை? ரைட்டு, மக்களை ஏமாத்துறாங்க, அது அது அப்பாற்பட்ட விஷயங்க. இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் ஒரு உண்மையை சொல்கிறேனே. இன்றைக்கி my we three ரெண்டாயிரத்தி பதினா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சொல்கிறாங்க, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சொல்லிருக்கிறாங்க, சரிங்களா? அவர் என்ன சொல்கிறாரு முதலாளி, அவருடைய ஓனர் சக்தி அவர் பேர் அவர் டக்குனு எனக்கு வராது. அவர் என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு வெளிப்படையாகவே ஒரு ஒரு க ஒரு ஒரு நிருபர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, எல்லாரும் வீடியோ பார்த்தா மட்டும்தான் வருமானம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை அவங்க கண்ணோட்டத்துக்கு அப்படி போகுது, ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சூப்பராக சொல்கிறாரு.
அதுலேயே எல்லாம் அடங்கி போச்சு. எல்லா சில ட்ரிக்ஸ்லாம் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. சில அதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இன்றைக்கி இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது மாதமாக மூணு வருஷம் பக்கம் எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் கரெக்டாக ப்ராப்பராக அமௌண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அதை அனலைஸ் பண்ணணுமா வேண்டாமா? ஓ, இப்போ எப்படி கொடுக்குறாங்க? சரி, இப்போ ஐம்பது லட்சம் பீப்புள் ஐம்பது லட்சம் பேருமா ஒன்றரை லட்சம் கட்டிட்டாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது லட்சத்துக்கு மிஞ்சி போனால் ஒரு ஒரு லட்சம் பேர் கட்டிருக்கலாம். இல்லைன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு மூணு லட்சம் பேர் கட்டிருக்கலாங்க. அவ்வளோதான். ஒன்றே லட்ச ரூபா கட்டுனது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ தான் இருக்கும். ஐம்பது லட்சம் பேர் உறுதியாக கட்டிருக்க மாட்டாங்க, யாராலையும் மறுக்க முடியாது. அப்போ அந்த மூணு லட்சம் பேர் கட்டின அமௌண்ட்டை வச்சு அத்தனை பேர்த்துக்கும் சேலரி இவ்வளோ நாள் போட முடியுமா? வாய்ப்பு இருக்கா? அதையாவது கொஞ்சம் யோசனை பண்ணணுமா வேண்டாமா? சரி, இப்போ ஒன்று நீங்கள் வந்து ஸ்கேமர்னு சொல்கிறீங்களே, அப்போ அந்த ரெண்டு வருஷம் எப்படி நடந்துச்சு அதையாவது கொஞ்சம், அது மணி ரொட்டேஷன்னா நீங்கள் எவ்வளோ நாள் ரொட்டேஷன் பண்ண முடியும்? சான்சஸ் இருக்கா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். மணி தான் ரொட்டேஷன் பண்ணாலும் எத்தனை மாதத்துக்கு இதெல்லாம் ஒரு இவங்க அந்த மூணு லட்சம் பேர் ஒவ்வொரு லட்சம் கொடுக்குற அமௌண்ட்டு அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஒரு மாதத்துல எல்லாம் டோட்டலாக காலியாயிரும். இன்றைக்கி இப்போ மூணு வருஷம் பக்கம் அவங்க வந்து சேலரியும் கொடுத்து பர்ஃபெக்டாக போயிட்டுருக்குன்னா அப்போ அவருக்குள்ளே ஏதோ ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. அதை அவங்க வெளிப்படையாக யாரும் சொல்ல மாட்டாங்க. எப்படி கம்பெனிக்கு வருது, எப்படி வருமானம் வருது, யாரும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அப்பயா அதையாவது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்கலாம். ஒரு பிரபல youtubers நிறைய பேர் பேசுகிறீங்க, நிறைய பேர் தொலைக்காட்சி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் அதை பற்றி நீங்கள் பேசியிருக்கலாம். இல்லை அவரை கூட்டு வச்சு இது எப்படி அந்த மாதிரி ஏதாவது இந்த தந்தி டிவி மாதிரி அந்த மாதிரியாவது எது பேசி எப்படி வருது, எந்த மாதிரி லீகல் டாக்குமெண்ட்ஸ் இருக்கா, எம்சிஎஸ் சர்டிஃபிகேட் இருக்கா, தமிழ்நாடு சர்டிஃபிகேட் இருக்கா, எதனாலும் கேட்டிருக்கலாம். எதுவுமே கிடையாது. வியூஸ் வந்தால் போதுன்ட்டு மிகப்பெரிய பிரபல youtubers எல்லாம் ரைட்டு ஏமாத்தின கம்பெனி இருக்கத்தான் செய்யுது. ஈமு கோழி, அந்த கோழி, சதுரங்க வேட்டை எல்லாமே இருந்தது தான். அதுக்காக எல்லா கம்பெனியும் ஒன்றோடு இருக்கக்கூடாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் எப்படி கொண்டு போனாங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் மசால் சாரி மக்கள் உஷாராகிறது அது அப்புறப்பட்ட விஷயம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ இன்றைக்கி இவ்வளோ தூரம் கொண்டு போயிருக்காங்களே, இதில் என்ன காரணம்? அப்போ யூடியூப் மட்டும் தான் பார்த்து சம்பா பணம் வாங்கிட்டு இருக்காங்களா? கொஞ்சமாவது யோசிக்கணுமா வேண்டாமா? இது இந்த பிர இந்த பிரபல யூடியூபர் கருத்து தான். இப்போ அதுதான் போயிட்டு இருக்கு. வியூஸ் வந்தால் போதும் லட்சம். இப்போ வந்து ட்ரெண்டிங் எம்ஐவி தான் ட்ரெண்டிங். இவங்களுக்கு ஏதோ ஒரு கண்டென்ட் கிடைக்கணும். என்னத்தையாச்சும் பேசுனா மோசடி மோசடின்னு சொன்னால் மக்கள் வந்து ஆமாம் உழைக்காம, அது கமெண்ட்லாம் கீழே பார்க்குறோமே, நம்ம தான் பார்க்க உழைக்காமல் கிடைக்க கிடைக்கிற காசு என்னைக்கு நிலைக்காது. அப்போ இன்றைக்கி என்ன டேஸுக்கு யூடியூப்பில் போட்டிங்க எனக்கு தெரியல. எனக்கெல்லாம் இந்த யூடியூப்பில் வரணும்னு எனக்கெல்லாம் நான் அதெல்லாம் கேர் பண்ணுவாங்களே, எத்தனை வியூ வந்து வியூஸ் அதெல்லாம் நான் பார்க்குறதே கிடையாது. சரிங்களா? சும்மா ஏன்னா நானும் யூடியூப் வச்சுருக்கேன்ட்டு சும்மா போடக்கூடாது. ஏதாவது கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணி போடுங்க. தயவுசெய்து யூடியூப் போடுறதா இருந்தால் அது நிறுவனம் வந்து மூடுறது மூடாத அப்பாற்பட்ட விஷயம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். அது மக்கள் பிரச்சனையாச்சு, அவங்க கம்பெனி பிரச்சனையாச்சு, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. சும்மா அதுக்காக போட்டுக்கிட்டு, ஏன்னா இப்போ வந்து ஒரு ஐம்பது லட்சம் பீப்புள் உள்ளே இறங்கி ஏதோ அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதையாவது காப்பாற்ற விடுங்க. அதை விட்டுட்டு சும்மா இது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்பெனிக்கு இது மிகப்பெரிய ப்ரொமோஷன் தான். இது வரைக்கும் my we three என்னன்னு தெரியாமல் இருந்த மக்களுக்கு இன்றைக்கி ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஆமாம், கண்டிப்பாக விசாரிப்பாங்க. இன்னும் இப்படி ஏமாற்றிட்டாங்களா, அதில் ஏமாத்திட்டு எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு அவங்க அவங்க ஸ்டேட்மெண்ட் எடுத்து காமிப்பாங்க. அப்படியே அப்படின்னு உள்ள போய் சேர போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இன்றைக்கி ஐம்பது லட்சம் பீப்புள் இருந்த மக்கள் இன்னொரு பாருங்கள், இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் ஒரு கோடியாக மாறப்போகுது. அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக என்ன சொல்கிற, அவர் ஒரு ஆடியோவில் சொன்ன மாதிரி எனக்கு ஃப்ரீயாக நீங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்து விளம்பரம் பண்ணி கொடுத்து ரொம்ப நன்றின்னு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டார். அவ்வளோதான். அவர் பக்காவாக லீகல் டாக்குமெண்ட்ஸாக வச்சுருக்காரு, ஜிஎஸ்டி வச்சுருக்காரு, எல்லாமே. ஏன்னா அவர் அவர் ஒரு ஆடியோ கேளுங்க, ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு அத்தனைக்கு அவர் பதில் அனுப்பியிருக்கிறார். அதில் வந்து ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதுக்காக போட்டு தெரியாமல் பேசுகிறது இதெல்லாம் முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். சும்மா வியூஸ்க்காக வந்து உழைக்காமல் கிடைக்க நினைக்க, உழைச்சதுக்கு உங்களுக்கு கரெக்டான அமௌண்ட் கிடைக்காது. ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள், மனசே தொட்டு சொல்லுங்கள். நான் கேட்குறேன், நீங்களாம் கமெண்ட்ஸில் போட்டீங்களே, உழைக்காங்க நினைக்காத மக்கள் என்றைக்கு திருந்த மாட்டாங்க அப்படின்னு போடுறீங்கல்ல, உழ நீங்கள் கரெக்டாக உழைக்கிறீங்கல்ல, உங்களுக்கு உழைச்சதுக்கு தக்கன கரெக்டான அமௌண்ட் கிடைக்கா? எப்படி தான் ஒரு தேவை இருக்கத்தாங்க செய்யுது. அந்த தேவையில் மக்கள் வந்து தேடி போகிறாங்க, அவ்வளோதான். சரி, இதுலையாவது கிடைச்சா கிடைக்குமா, இதுலையாவது ஒரு அமௌண்ட் போட்டால் கிடைக்குமான்னு மக்கள் அப்போ அவ்வளோ தூரம் அந்த அவ்வளோ தூரம் வெக்ஸ் ஆகி போயிட்டுருக்குறாங்க. அதில் சில மோசடி நிறுவனங்கள் அதை நல்லா பயன்படுத்திக்கிறது, ஒரு நல்ல நிறுவனங்கள் நல்லா பயன்படுத்திக்கிறது, அவ்வளோதான். அந்த நல்ல நிறுவனத்தில் இது ஒன்றா இருந்து போதே அவ்வளோதானே, சப்போர்ட் பண்ணுங்களேன், இதில் என்ன இருக்குது? அவர் தான் என்ன சொல்கிறாரு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே உலக லெவலில் நான் வந்து ஃபஸ்ட்டாக முதலீட்டாக நான் வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. இதில் சப்போர்ட் பண்ணுற ஒரு தமிழன் வர்றதுக்கு உங்களுக்கு என்னையா பிரச்சனை? ஓ, தமிழன் அது ஒரு மதுரைக்காரரு, இல்லை நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு போகலாமே. இல்லைன்னா சரி ஓகே, உங்களோட கோரிக்கை வந்து என்னென்னா, அவர் என்ன ஒன்றரை லட்சம் போடுங்கன்னா சொல்ல போகிறாரு, ஒன்றரை லட்சம் போடுங்க அப்போ நான் தரணும்னு சொல்கிறாரு. ஒன்றும் கிடையாது, இது மக்களுடைய விருப்பம். நீ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாலும் சரி, நீ ஆள் சேர்த்தாலும் சரி, உனக்கு நான் டெய்லி அஞ்சு ரூபா கொடுக்குறேங்கிறாரு. விருப்பப்பட்டால் வாங்கு, இல்லைன்னா போயிட்டே இருக்குது. இதில் என்ன இருக்குது? நீங்கள் வந்து ஒன்றரை லட்சம் கேட்டுங்கன்னு அவர் சொல்கிறாரா? இவங்க மக்கள் தேவை தேவைன்னு படுது கேட்டுறாங்க. நாளைக்கு எது பிரச்சனை அவங்க பேசிக்கிற போகிறாங்க, அவ்வளோ முடிச்சிட போகிறாங்க. அதான் இந்த எம்எல்எம் கூட கான்செப்ட் வந்து கேஸுன்னு வந்துட்டாலும் எடுக்க மாட்டாங்களே, அவ்வளோதான். எஃப்ஐஆர்னு வந்துட்டாலே எம்எல்எம் கம்பெனியாக அந்த கேஸை நாங்கள் எடுக்க மாட்டோம்னு அதுக்குன்னே ஒரு சட்டத்தையே போட்டாங்களே. இனிமேல் அதுக்கு மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அது அந்த அமௌண்ட்டு போடுறது போடுறதெல்லாம் அவங்க அவங்களுடைய விருப்பம், அவ்வளோதான். இதில் போய்கிட்டு நீங்கள் என்னமோ இது மோசடி இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க ஒன்றரை லட்சம் இதில் ஏன் அந்த கம்பெனி மேலே அவ்வளோ ஃபோக்கஸ்ஸு? இன்றைக்கி ஏமாத்து நிறுவனம் நிறைய இருக்குது, லாஜிக் ஆட்ஸ் இருக்குது, ROYALO இருக்குது, ஏகப்பட்ட நிறுவனம் கிடக்குது. இதெல்லாம் எடுத்து பேச வேண்டியதானே? ஒரு லாயர்ஸ்லாம் பேசுகிறீங்கல்ல, அப்போ என்னது ஒரு பொறாமை. ஒரு தமிழ்நாடுக்கு வந்து ஒரு தமிழ் வந்து வளர்ந்து வர்றது ஒரு பொறாமை, அதுதான் உண்மை. ஒரு தமிழில் வந்து ஒரு ஏன்னா கண்டிப்பாக ஒரு அழுத்தம் இருக்கும்ல, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு அழுத்தம் இருக்கும். எப்படியா இருந்தாலும் அதர் ஸ்டே அதற்கு அதர் ஸ்டே கண்ட்ரிருந்து அழுத்தம் இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு முன்னேறி வராது கண்டிப்பாக பிடிக்காது. அப்படிங்களா கண்டிப்பாக எல்லா எதிர்ப்பு பயங்கரமாக இருக்கும்.
இன்றைக்கி மக்கள் வாழ்ந்துட்டு தானே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் பக்கம் அமௌண்ட் வந்துட்டு தானே இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம்ல. உடனே மோசடி, மக்கள் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க, இவங்க இப்படித்தான், அது அவங்க இவங்க இப்படி இருக்க வரைக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்கன்னா இதெல்லாம் இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு எனக்கு தெரியுது உண்மையிலே சொல்லப்போனால். சரி, எப்படியோ மக்கள் ஏதோ உள்ள சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. சரி, அது ஒரு நல்ல நிறுவனமாக பார்த்து அவங்க திங்க் பண்ணி போடுறாங்க. இதில் எப்போ வந்து மோசடி அப்படிங்கிற ஒரு பேர் எப்போ வருதுன்னா, இவங்க வந்து கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வாங்குறான்னா அது சும்மா இருக்க மாட்டேங்குது. சும்மா அந்த விளம்பரம் பார்த்தா மட்டும் பத்து பைசா வருமானம். அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், நேற்று ஒரு வீடியோ போட்டேன். சல்லி பைசா வருமானம் கிடையாது கம்பெனிக்கு. அப்போ அந்த வருமானத்தை கொண்டு ஏதோ ஒரு முதலீடு பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ட்ரேடிங் பண்ணுறாங்க, அவ்வளோ. அந்த ட்ரேடிங்கில் ஏதாவது ஏமாந்துட்டா மட்டும்தான், அதில் இழந்துட்டா மட்டும்தான் கையில் காசு இருக்காது, பணம் போடுறதுக்கு மக்களுக்கு பணம் சேலரி போடுறதுக்கு கையில் அமௌண்ட் இருக்காது, காலங்கள் தள்ளி போகும். அதுக்கப்புறம் மக்கள் விரக்தி அடைவாங்க. அப்போ தான் அந்த டயத்தில் தான் இவங்க மோசடி பண்ணிட்டாங்க, பணமெல்லாம் போச்சு அப்படின்னு. ஆனால் பணத்தை வந்து இழந்திருப்பாங்க. சரிங்களா? ஒன்று நூற்றுக்கு ஒரு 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 பத்து கம்பெனி இப்படி தான் இழந்திருப்பாங்க. ஆனால் இவங்க பேர் என்ன, ஒரு கெட்ட பேர் மோசடி பண்ணிட்டாங்க ஒரு பேர் வரும், அவ்வளோதான். மற்றபடி அவங்க மோசடி பண்ணதுக்கு சான்சஸ் இல்லை. பல மோசடி பண்ணதுக்குனே ஒரு நிறுவனம் இருக்குது, அது நிறையா கான்செப்ட் இருக்குது. ஈமு கோழி, அந்த கோழி, இந்த கோழி, குருட்டு கோழி, செவிட்டு கோழி, எல்லாமே ஒரு கோழிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்க தான் செய்யுது. அது அது ஒரு ஒரு பக்கம் போனாலுமே அதில் வந்து மக்களுக்கு கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பட் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ரெண்டு வருஷமாக போயிட்டு தான் இருக்குது. அமௌண்ட்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறான், கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏதோ மக்களுக்கு இப்போதைக்கு ஒரு தேவை. இன்றைக்கி ஒரு கரும்புட்டு போனாலும் ஒரு விரவட்டு போனால் ஐநூறுரூவாக்கு மேலே கிடையாது, ஆயிரம் ஏன்னா அதிகபட்சம் ஒரு அறநூறுவா எண்ணூறுரூவா கொடுப்பான், அவ்வளோதான். கரும்புட்டை போனாலும் சரி, விரவட்டை போனாலும் சரி, நீ கருதறுக்க போனாலும் சரி, நீ மெல்ல போய் வேலை பார்த்தாலும் சரி, நீ ஒரு பெரிய மேனேஜராக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு எண்ணூறுரூவாய்க்கு மேலே கொடுக்க மாட்டான். அதான் உண்மை. ஒன்று நீ ஒரு கொத்தனாராக இருந்தாலும் சரி, மிஞ்சி போனால் ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் கொடுப்பான், அவ்வளோதான். அவங்க வந்து வெயிலில் வேலை செஞ்சதுக்கு கரெக்டான சேலரி எங்கேயும் கிடைக்கா நீங்கள் யோசிக்கலாம், எங்கேயுமே கிடையாது. அப்போ மக்களுக்கு அதிகமான தேவை இருக்கிறதுனால பல நிறுவனங்களை தேடி போகிறாங்க. அதில் ஒரு சில நிறுவனங்களும் மோசடி பண்ணிட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் சொல்லுங்கள், தப்பு கிடையாது. இவங்க ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்லா தான் கொடுத்துட்ருக்குறாங்க, நல்லா தான் போயிட்டுருக்குது. இதுக்கு முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நான் தனியாக வேறு இது நான் ஒரு நான் வந்து வெளியே சொல்ல மாட்டேன், நீங்கள் நினச்சிட்டு இருக்க விளம்பரம் பார்த்தா மட்டும்தான் வருமானம், அப்படி கிடையாது. நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை நான் வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டு போயிட்டாரு. அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் தயவுசெய்து அந்த கான்செப்டை விட்டுட்டு தமிழன் முன்னேற அவர் தான் என்ன பெரிய கான்செப்ட் நான் வச்சுருக்கிறேன், எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் நான் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து உலக லெவலில் நான் ஒன்றா நம்பர் நான் வருவேன் அப்படிங்கிறாரு. ஒரு தமிழனை ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேறனா அழகாக சப்போர்ட் பண்ணிட்டு போகலாமே, இதில் என்ன இருக்குது? ஏன் தமிழன் வர்றது உங்களுக்கு பிடிக்கலையா? ஒரு முதலீட்டாளராக ஃபஸ்ட் லெவலில் வர்றதுக்கு எவ்வளோ ஒரு விஷயம் தெரியுமா? தயவுசெய்து அதை இந்த இந்த மாதிரிலாம் மோ ஸ்கேம் அதெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு வீடியோ போடுங்க. தயவு சும்மா அந்த அறிவு இல்லாமல் போடாதீங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். அதுக்காக நான் அறிவு அறிவாளி அப்படின்னு நான் சொல்லலை. அது கொஞ்சமாக தான் அனலைஸ் பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் கேட்கலாம், சரி இப்போ மோசடி பட்டால் என்ன, அது மக்கள் பாடு அவங்க பாடு. நான் சொல்கிறோம், பல கம்பெனிக்கு எத்தனை பேர் இழந்திருக்காங்களோ அவங்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சதை இப்போ போகிறேன். இவனா இப்போ உள்ள மக்கள்லாம் அவ்வளோ சர்வசாரம்லாம் கிடையாது. அவங்களாம் முன்னாடி அனுபவப்பட்டு இதெல்லாமே ஏமாற்ற ஏமாற்றப்பட்டு தான் வந்து தான் ஓகே இது ஒரு நல்ல நிறுவனம் நம்பி தான் போகிறாங்க. இன்றைக்கி இப்போ ஐம்பது லட்சம் பீப்புள், அப்போ ஐம்பது லட்சம் பேர் முட்டாளா? நம்ம மட்டும் அறிவாளி என்ன? சும்மா அந்த யூடியூப்புக்காக வியூஸுக்காகலாம் பேசக்கூடாது. சும்மா இந்த மாயம் ஸ்டுடியோவாக இருந்தாலும் சரி, அவர் நம்ம அண்ணன் சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, அப்புறம் பரத்வாஜி என்னென்ன வாஜோ போடுறான். அவன் இதை பற்றி தெரியாதவங்களும் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்க சிரிப்பாக தான் உங்களை கண்டாலே. நானும் பெரிய அறிவாளி நினச்சிட்டு இருந்தேன் உங்களை எல்லாம். கடைசியில் தெரியுது இவ்வளவு மட்டமான ஆளுங்கன்னு இப்போ தான் தெரியுது. சும்மா ஏதோ இவ்வளோ வரை பெருமையாக பீத்திக்கிறது, ஏன்னா உழைக்காம சம்பளம் நிலைக்காதுன்ட்டு. அப்படி பார்த்தா யூடியூப்பில் பேசுகிற அத்தனை பேரும் உழைக்காம வாங்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் புருஷன் போட்டாட்டில் அவுத்து போட்டு ஆடுற ஆளுங்க அதை அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் அதெல்லாம் உழைக்காம கிடைக்கிற சம்பளம் தானே. சும்மா இங்கே வந்து பேசக்கூடாது. இருக்கிற உண்மையாக நிதானமாக பேசிட்டு போங்க, அவ்வளோதான். ஒன்று சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லையா விட்டுருங்க. சரி, அதுக்கு ஏன் நீங்கள் ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் தேவையில்லாத. உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். அதை மக்கள் பாடு அவங்க பாடு. அவர் கம்பெனிக்குன்னா அவர் ஒரு இல்லீகல் டாக்குமெண்ட் வச்சுன்னா அதுக்கு அரசாங்கம் அவங்கள்ட்ட கேட்க போது அவர் எல்லாம் சமர்ப்பிக்க போகிறாரு, அவர் பார்த்துக்கிற போகிறாரு, அவ்வளோதான். இதில் போய் ஒரு ஸ்கேமு, ஒரு மிகப்பெரிய மோசடி, அப்போ இந்த ஐம்பதாயிரம் பேர் ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்தவங்கள முட்டாளா? என்னமோ நம்ம யூடியூப் போடுற மட்டும்தான் அறிவாளியா? அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? இருக்கிறத கரெக்டாக பேசுங்க, இல்லையா விட்டுருங்க. சும்மா ஒரு வியூஸ்க்காகவோ ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பதுக்காகலாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. கொஞ்சம் மாதிரி அதில் இறங்கி இது உண்மையா பொய்யா நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். இவ்வளோ வருஷம் கொடுத்துருக்காரு, எப்படி கொடுத்துருக்காரு, எந்த மாதிரி கொடுத்துருக்காரு, அந்த ஐடியா வேணால் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதுதான் நல்லது. அதான் ஒரு யூடியூபர்ஸ்க்கு அழகு. சரிங்களா? ஓகே, அதான் இதில் எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் வேறு சொல்லதுக்கு ஒன்றுமே இல்லை. சரி, இது அதுக்கப்புறம் அது மக்கள் பாடு அவங்க பாடு. நீங்கள் எதுவுமே கேர் பண்ணாதீங்க. நம்பிக்கையாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், இல்லையா நம்பிக்கைன்னா விட்டுருங்க தயவுசெய்து. யார் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்னை பொறுத்தவரை தமிழ்னு ஒரு ஒரு முதலீட்டாளராக வரணும். அது பல நிறுவனம் இப்படி நல்ல நிறுவனம் வந்தால் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணலாம். அது எஸ்பிஓவாக இருந்தாலும் சரி, ஃபோர் கார்ட்டாக இருந்தாலும் சரி, மைவி த்ரீ எதாக இருந்தாலும் சரி, நல்ல நிறுவனம், யாருக்கும் எந்த இஷ்யூ இல்லாமல் ப்ராப்பராக சூப்பராக போகணும், அழகாக சப்போர்ட் பண்ணலாம். இதனால் மக்கள் நல்லா இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.